அக்யூஸ்ட மறுபடியும் தூக்கிட்டு போயிட்டாங்க சார். என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, தனியா இருக்க.
உன் கையில நீளமா ஒண்ணு கொடுத்துருக்காங்களே, ரொட்டி சுடுறதுக்கா? எடுத்துட்டு போயா துப்பாக்கிய.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கிங்டம் பேன் இந்தியா மூவி. மெயினாக தமிழ் தெலுங்கில் இந்த படம் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது. விஜய் தேவாரகொண்டா நடித்து வெளியில் வந்திருக்குது. விஜய் தேவாரகொண்டா உங்களுக்கு தெரியும், சூர்யா தான் இந்த படத்தோட மோஷன் போஸ்டரையோ ஆடியோவோ இதெல்லாம் ரிலீஸ் பண்ணார். விஜய் தேவரகொண்டாவை கொண்டாடுற ஒரு தமிழ் நடிகர்னா சூர்யாவை சொல்லலாம். அப்படி கொண்டாடி வெளிவந்திருக்கிற இந்த படம் விஜய் தேவரகொண்டாவோட இந்த கிங்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான முயற்சி. ஆனால் கொஞ்சம் கேஜிஎஃப் இப்போ பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடம் இங்கெல்லாம் வந்து கேஜிஎஃப் பாணியில் படம் எடுக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த படத்துல அந்த கேஜிஎஃப் பாதிப்பு தெரிஞ்சுது. விஜய் தேவரகொண்டா அப்படின்னாலே நீங்கள் ஒன்று யார் ரேஷ்மிகா மந்தனாவா ஹீரோயின் அப்படின்னு கேட்கறது புரியுது. ஆனால் இந்த படத்தில் ரேஷ்மிகா மந்தனா ஹீரோயின் இல்லை, ரேஷ்மிகா மந்தனா சாயல்லையே ஒரு ஹீரோயினை பிடிச்சி போட்டிருக்கிறாங்க. அது யார் என்னங்கிறதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கதை. விஜய் தேவரகொண்டா இங்கே போலீஸ், அவங்க ஃபேமிலியே வந்து மாமா சித்தப்பா இவங்கெல்லாம் போலீஸு. ஆனால் விஜய் தேவரகொண்டாவோட அப்பா குடிச்சிட்டு வந்து டெய்லி அம்மா ரோகிணியை போட்டு அடின்னா அந்த அடி. இதை பார்த்து சின்ன வயசில் விஜய் தேவரகொண்டா பயப்படுறாரு. அவங்க அண்ணன் தான் இவரை வந்து குஞ்சு அடைகாக்கும் கோழியாக அவங்க அப்பாட்டேருந்து கவர்ந்து பண்ணி அடைகாத்துட்டு வர்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அப்பாவுடைய குடி கொடுமைகள் தாங்க முடியாமல் அப்பாவை அண்ணன் கொல்ல, அண்ணன் போலீஸில் பிடிபடாமல் இருக்க அவங்க மாமாலாம் ஐடியா கொடுக்க கொன்று போட்ட அண்ணன் ஊரை விட்டு காணாமல் போகிறாரு. அண்ணனும் தம்பியும் ஓர் உயிர் இரு உடல் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ணனை பிரிஞ்சதுலேருந்து விஜய் தேவரகொண்டா ஒரு விரக்தியில் இருக்கார். எப்படியாவது தான் லைஃப்பில் அண்ணனை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் வேலையில் ஜாயின் பண்ணுறாரு. ஓடி போன அண்ணனை விஜய் தேவரகொண்டா மீட் பண்ணாரா? மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருது. சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிளான, அதுவும் கோபம் மூக்குக்கு மேலே இருக்குது. ஒரு பெரிய அதிகாரியை பார்க்க போவார். அங்கே போட்டு ஒரு அதிகாரி போ ஒரு வயசானவரை அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்து பொங்கி எழுந்து கோபத்தில் அந்த அதிகாரியை அடித்து போலீஸில் கிட்டத்தட்ட சஸ்பெண்ட் ஆக வேண்டிய கட்டத்துக்கு போக வேண்டிய விஜய் தேவரகொண்டாவை ஒரு ஸ்பெஷல் டீமுக்கு ஸ்பெஷல் போலீஸ் அதிகாரியாக இலங்கைக்கு அனுப்புது. இந்தியாவுடைய ரா பிரிவு அதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பிரிவு வந்து இவரை இலங்கைக்கு அனுப்பி அங்கே சில விஷயங்களை உளவு பார்க்க சொல்லுது. அங்கே இவருக்கு முன்னாடி உளவு பார்க்குறதுக்கு டாக்டராக ஹீரோயின் ஒருத்தரும் இந்த படத்தோட ஹீரோயினும் போயிருக்கிறாங்க. இவர் உளவு பார்க்க, நான் ஒரு சாதாரண கான்ஸ்டபிள், என்ன ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க, இல்லை இல்லை உன்னால் தான் முடியும் அப்படின்ற லெவலில் கேஜிஎஃப்ல எஸ்ஸை சொல்கிற மாதிரி இங்கே விஜய் தேவரகொண்டா சொல்லி, அதில் உனக்கு ஒரு விஷயமும் இருக்குது, உன் அண்ணனை நீ ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கல்ல, நீ அங்கே போனால் உன் அண்ணன் சிவாவை சந்திக்கலாம் அப்படின்னோடனே இவர் கிளம்பிடுவார். பொட்டி பிடிக்க எல்லாம் தூக்கிக்கிட்டு போகிறவர் போய் இறங்குற இடம் பல ஆண்டுகளாக ஒரு ரெண்டு தலைமுறையாக தமிழர்களை அடிமையாக வச்சு ஒரு கூட்டம் ஒரு தீவில் தங்களுடைய கடத்தல் குட்ஸ் எல்லாம் பல நாடுகளுக்கும் ஆயுத கடத்தல், போதை மருந்து கடத்தல், தங்க கடத்தல் இப்படி எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த கூட்டத்திட்ட அடிமைப்பட்டு கிடக்கிற கூட்டத்துக்கு தலைவன் இவங்க அண்ணன். போனவொடனே அன்ற அண்ணனை ஜெயிலில் ஜெயில் மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. அங்கே இவர் போய் ஜாயின் ஆகுறாரு. அங்கே இவங்க அண்ணனை அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அண்ணனோட சேர்ந்து அவங்களோட நம்பிக்கைக்கு பாத்திரமாக இந்த எந்த இந்த கூட்டத்தை அடிமையாக வச்சுருக்கிற இந்த முதலாளித்துவ கூட்டத்துக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இறங்கி சில செயல்களை செய்கிறாரு. அதுக்கு இந்திய உளவுத்துறையும் இவருக்கு உதவுது ஒரு கட்டத்தில், ஒரு இக்கட்டான சூழலில். அதன் பிறகு அந்த முதலாளித்துவ கூட்டம் உஷாராயிடுது. அண்ணன் தம்பி ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் உளவுக்காரங்க, அவங்கள தீர்த்தே ஆகணும்னா அண்ணன் தம்பிக்காக உயிரை கொடுத்தாரா, தம்பி அண்ணனுக்காக உயிரை கொடுத்தாரா, என்னாச்சு ஏதாச்சு, அண்ணனோட இவர் இந்தியா திரும்பினாரா இல்லை அண்ணனோட அங்கேயே வாழ்ந்து மடிந்தாரா அப்படிங்கிறதும் அந்த கூட்டத்துக்கு ரொம்ப நாளாக நமக்கு ராஜா மாதிரி யார் வருவான்னு கிரீடம் ஏற்றுக்கிறதுக்கு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் காத்துட்ருப்பாங்க. இல்லை ஒருவேளை அந்த கிரீடத்தை ஏற்றுக்கிட்டு அங்கேயே வாழ்ந்தாரா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதையும் களமும். வித்தியாசமான ஒரு முயற்சியாக எடுத்துருக்குறாங்க. இதில் நான் லைனரில் சில விஷயங்களை சொல்கிறாங்க. அதே நேரம் விஜய் தேவரகொண்டா உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாரு. அவரோட கெட்டப்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொட்டைத்தலை, ஒரு மாதிரி தாடி மீசை, எப்படி அந்த போலீஸ்லேருந்து மாறின பிறகு அந்த இதுக்கு ஒரு ஒரு போர்ப்படை தலைவனாக ஆகணும்னா என்னெல்லாம் பண்ணணும், அந்த தியாகங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு. உண்மையாகவே அருமையாக நடிச்சிருக்கிறாரு விஜய் தேவரகொண்டா. அந்த படத்துக்கு மெயின் அனிருத் அவருடைய மியூசிக், நம்ம ஊர் அனிருத் தான் அந்த படத்துக்கு மியூசிக் வேறு லெவலில் போட்டிருக்கிறாரு. இதுக்கப்புறம் ஆந்திராவில் கொஞ்ச நாள் கோல வச்சுவாருன்னு நினைக்கிறேன். அனிருத்துக்கு இங்கே எல்லாத்தையும் பார்த்து சலிச்சிருக்கும் இல்லையா தமிழில். அதனால் தமிழ் படத்தை விட இந்த பேன் இந்தியா தெலுங்கு மூவிக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து அடிச்சிருக்கிறாரு. சில இடங்களில் வந்து இசை நம்மளை வசப்படுத்துது. அது மாதிரி ஆக்டர் சத்யதேவ் அவர் தான் விஜய் தேவரகொண்டாவுக்கு அண்ணன் கேரக்டர்லாம் அம்சமாக நடிச்சிருக்கிறாரு. அண்ணன் தம்பி அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வாழ்ந்துருக்கிறாங்க. பாக்கியஸ்ரீ அந்த பெண்மணி தான் ஹீரோயின். நான் சொன்னேன் இல்லைங்களா, ராஷ்மிகா மந்தனா மாதிரி ஒரு ஹீரோயின் கிங்டத்துக்கு அது இவருக்கு அழகாக இருக்குது ஜோடி பொருத்தம். அது மாதிரி இந்த படத்துக்கு டிஓபி ஜோமோன் ஜோமோனோட ஒளிப்பதிவு இலங்கை, இந்தியா, அந்த அதுவும் அந்த கடல் வழியாக அந்த வண்டியில் எடுத்துகிட்டு வர்ற பொருள்லாம் அவ்வளோ பிரமாதமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. ஜீப்பு போலீஸ் மிலிட்ரி ஜீப்பை சேஸ் பண்ணி விஜய் தேவரகொண்டா அவங்கள்ட்டேருந்து ஒரு தங்க பெட்டியை அடித்து இந்த முதலாளித்துவ கூட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சீன்லாம், அதுவும் இலங்கைனாலே சொர்க்கபுரி அசத்திருக்கிறாங்க. அதுமாதிரி படத்தோட டயலாக்லும் இந்த மண்ணுக்கு வந்தால் அவங்களுக்கு வந்து ராட்சச குணம் வந்துருன்ற சொல்கிறதெல்லாம் நம்மளை எங்கேயோ டச் பண்ணுது. இன்னும் சொல்ல போனால் அப்படி அடிமையாக அகதியாக இருந்தவங்க யார் அப்படின்னு லைட்டாக டச் பண்ணி போயிருக்காங்க. நம்ம தமிழ் சினிமாக்களில் கூட என்னங்கிறத சொல்ல மாட்டாங்க. இதில் சில விஷயங்கள் டீட்டெயிலாக இருக்குது. அதற்காகவே இந்த படத்தோட இயக்குனரை பாராட்டணும். கிரீஷ் கங்காதரன், வம்சி, சாய் சௌஜன்யா, நவீன் நோலி, இப்படி எல்லாரும் ஆர்ட் டைரக்ஷன், ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு எல்லாத்துலேயும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஆர்ட் கோலா கோலா அவர் தான் இந்த படத்துக்கு வந்து ஆர்ட் பண்ணியிருக்கிறாரு. நீரஜா கோனா, சித்தாரா என்டர்டைப் என்டர்டைன்மெண்ட்ஸு எல்லாமே சேர்ந்து இந்த படத்தை கிங்டம், ஒரு மாபெரும் கிங்டமாக உருவாக்கி இருக்கிறாங்க. அது மாபெரும் வெற்றி கிங்டமாக ஆகுமா என்னங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் தேவரகொண்டாவையோ இந்த படத்தோடைய அந்த சத்யதேவையோ எந்த குறையும் சொல்ல முடியாது, சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் கதை ஏதோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தனுஷ் நடித்த படம்னு நினைக்கிறேன் நான். அண்ணனை தேடி போவார், இதே மாதிரி தான் போய் அண்ணனை இதே மாதிரி ஒரு பயங்கரவாத கூட்டத்துக்கு அண்ணன் வந்து தலைவராக இருப்பாப்புல. பயங்கரவாதம்னா ஒரு ரவுடி கூட்டத்துக்கு அதுக்கும் அப்புறம் அவனை அந்த அண்ணனை வந்து அவர் மீட்டு அழைச்சிட்டு வந்தார். கிட்டத்தட்ட அதே கதையை ஒட்டி தான் இந்த கிங்டம் கதையும் இருக்குது. ஆனாலும் மாபெரும் படமாக கிங்டத்தை கொடுத்துருக்குறாங்க. பேரே கம்பீரமாக இருக்குது. மாபெரும் வெற்றி கிங்டமாக ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் தேவரகொண்டா ரசிகர்களும் இன்னும் சிலரும் இந்த படத்தை வெற்றி கிங்டமாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தெலுங்கு அளவுக்கு தமிழில் ஈர்ப்பு இருக்குமாங்கிறதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். குஷி நமக்கு தெரியும், குஷி, லிக்கர், இன்னும் அர்ஜுன் ரெட்டி, இந்த மாதிரி படங்கள், கீதா கோவிந்தம், இந்த மாதிரி படங்கள் அதில் ரெண்டு மூணு பெரு வெற்றி. ஆனால் அப்படி ஒருத்தர் இந்த படத்தில் டானாக காமிச்சிருக்கிறாங்க, அர்ஜுன் ரெட்டி மாதிரி. இதில் ஒரு அதில் மாணவ டான், இதில் வந்து இன்டர்நேஷ்னல் டானாக காட்சி காமிச்சிருக்காங்க. போலீஸாக போனவர் என்ன ஆகுறாரு, என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்குது. ரோகிணிலாம் நம்ம ஊர் ரோகிணி நடிச்சிருக்காங்க, அனிருத் மியூசிக் போட்டிருக்காங்க. ஸோ கிங்டம் மாபெரும் வெற்றி கிங்டமாக ஆகுதா, அது ரசிகர்களின் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.